வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் வெளியான அதிரடி ரிப்போர்ட் அப்படிங்கிறது முதல் டாபிக். ஆபரேஷன் சிந்தூர். ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு பாகிஸ்தான் பொங்குனான்கள, மொத்தமாக முடித்தோம் இந்தியா. பாகிஸ்தானுடைய பல மிசைலு, ட்ரோன்ஸு, பாகிஸ்தானுடைய விமானங்கள், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பல ஏர் பேஸு எல்லாத்தையும் சுக்குநூறாக நொறுக்கணும். இந்தியாவுடைய இந்த அட்டாக்ல பாகிஸ்தானில் பொருளாதார ரீதியாக எவ்வளவு இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு அதிகாரப்பூர்வமான ரிப்போர்ட் வந்து வெளிவந்திருக்கு. மூன்று வகையில் பாகிஸ்தானுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு. முதல் வகை பார்த்தீங்க அப்படின்னா லாசஸ் இன் ஏர். மேலே பாகிஸ்தானுடைய விமானங்களை சுட்டு வீழ்த்தியதன் மூலமாக பாகிஸ்தானுடைய மிசைல்ஸை வானத்திலே வச்சு போட்டு தள்ளின அந்த விளைவாக எவ்வளவு லாஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறது லாசஸ் இன் ஏர். அடுத்து லாசஸ் ஆன் கிரவுண்டு. கிரவுண்டில் நிறுத்தி வைக்கப்பட்ட விமானங்கள் வானத்திலேயே, இப்போ ஒரு விமானத்து போர் விமானத்துக்கு ஃபியூயல் தீந்து போயிருச்சு அப்படின்னா வானத்திலேயே எரிபொருளை நிரப்பக்கூடிய ஒரு விமானம் அதெல்லாம் போட்டு தள்ளப்பட்டுச்சு. கிரவுண்டில் நிறுத்தி வைக்கப்பட்ட அதெல்லாம் போட்டு தள்ளப்பட்டுச்சு. அதில் எவ்வளோ லாஸ் ஏற்பட்டிருக்கு, இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது என்ன அப்படின்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு தள்ளினது. பல விமானப்படை தளங்கள், பல இராணுவ தளங்கள், அதுல எல்லாம் அட்டாக் பண்ணோம்ல நம்ம ப்ரிசைஸ் அட்டாக்கு, அதில் எவ்வளவு இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது ரெண்டாவது கேட்டகரி. மூணாவது கேட்டகரி, இந்தியாவுடைய இந்த அட்டாக் காரணமாக பாகிஸ்தான் எதுவுமே பண்ண முடியாது, அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இதில் எவ்வளவு லாஸ் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற அந்த மூணு கேட்டகரியில் ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டோட்டலாக சொல்லிடுறேன், மூணு புள்ளி மூணு ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு இந்தியாவுடைய ப்ரிசைஸ் அட்டாக்ல பாகிஸ்தானுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு. மூணு புள்ளி மூணு ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர். கரெக்டாக இந்திய மதிப்பில் சொல்லணும் அப்படின்னா இருபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒம்பது கோடியே மூணு லட்சத்தி பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பாகிஸ்தானுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு. எவ்வளவு? இருபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடியே மூணு லட்சத்தி பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு. அப்போ லாசஸ் இன் ஏரு அது மட்டுமே ஐநூற்றி இருபத்தி நாலு மில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு. லாசஸ் ஆன் கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது மில்லியன் அமெரிக்க டாலர். அப்போ losses in air, losses on ground இதை மட்டும் ஆட் பண்ணீங்கன்னா ஒன்று புள்ளி ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு. அடுத்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து தாக்குனது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை தாக்குனதுனால இனி எதுவுமே பண்ண முடியாத சூழல், அதில் இழப்பு ஏற்பட்டிருக்கும் தெரியுமா? இப்போது ஒரு வண்டி வச்சிருக்கேன்னா அந்த வண்டியை வச்சு அதை தொழிலுக்கு பயன்படுத்துகிறேன். தினமும் அந்த வண்டி மூலமாக எனக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் கிடைக்குது. அந்த வண்டியை ஒருத்தன் தாக்கிட்டான் அப்படின்னா அந்த வண்டியை என்னால் எடுக்க முடியாதுல்ல, அப்போ அது நஷ்டம் தானே. என்னால் வண்டி எடுத்துகிட்டு போய் சம்பாதிக்க முடியாது. அப்போ எவ்வளோ நாள் என்னால் சம்பாதிக்க முடியலையோ அவ்வளோ நாள் இழப்பு. அது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி மூணு ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், இவ்வளோ இழப்பு ஏற்பட்டிருக்கு, வெக்கமே இல்லாமல் பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி ஆசிம் முனீருக்கு ஃபீல்டு மார்ஷல் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொமோட் பண்ணியிருக்கானுங்க கோமாளி கூட்டம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா?
Annamalai யை மாநில தலைவர் பொறுப்புல இருந்து மாத்தினாலும் மாத்தினாங்க, தமிழக பாஜக எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேட வேண்டிய நிலைமை வந்துருச்சு. தமிழக பாஜக மட்டும் கிடையாது, தமிழகத்தில் எதிர்கட்சிகளே இருக்கா அப்படின்னு தேட வேண்டிய சூழல் வந்துருச்சு. இதை பாஜக காரங்க மட்டும் கிடையாது, எந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் ஓப்பனாக ஒத்துக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தர் இருக்கார் சோசியல் மீடியாவில், அவருடைய ப்ரொஃபைல் பிக்சரா விஜயுடைய தவெக விஜயுடைய புகைப்படத்தை வச்சிருக்காரு, டிவிகே சப்போர்ட்டர் போல. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்நேரம் annamalai பொறுப்பில் இருந்திருந்தாருன்னா திமுகவுடைய டவுசரை கலட்டியிருப்பாரு, அவர் போனவுடன் கூடவே பாஜகவின் செயல்பாடும் போய்விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பதிவு போட்டிருக்காரு. நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்து இந்த தெய்வ செயல் அப்படிங்கிற திமுகவுடைய நிர்வாகி பெண்களுக்கு எதிராக நடந்த அந்த குற்றங்கள், இது ஒரு பக்கத்து. தெய்வ செயலை கட்சியிலிருந்து நீக்கியிருக்காங்க திமுக, இது ஒரு விவகாரம். பாதிக்கப்பட்ட பெண் என்ன சொல்றாங்க தெரியுமா? நான் நேற்று போட்ட வீடியோலேயே சொல்லியிருந்தேன். என்ன சொல்றாங்கன்னா, காவல்துறையிட்ட கொடுத்த ஆதாரம் எப்படி திமுகவுடைய IT wing கைக்கு போணுச்சு, திமுகவுடைய IT wing அதை ஷேர் பண்றாங்க அப்படின்னு பாதிக்கப்பட்ட மாணவி புகார் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இப்படி ஒரு இஷ்யூ ஒரு பக்கத்து. இன்னொரு பக்கத்து பார்த்தீங்க அப்படின்னா இடி ரைடு, ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஷ் இவங்களுடைய பேரெல்லாம் அடிபடுறது, இது ஒரு புறம். இவ்வளோ பெரிய இஷ்யூ நடந்துட்டு இருக்கா, இதை தான் அந்த நபர் சொல்றாரு. இந்நேரம் annamalai பொறுப்பில் இருந்திருந்தாருன்னா திமுக டவுசரை கலட்டியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு தவெகவுடைய ஆதரவாளர். மூத்த பத்திரிகையாளர் மணி என்ன தெரியுமா சொல்றாரு? annamalai மாநில தலைவராக இருந்த வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணி திமுகவை எதிர்த்து திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறத ஃபீல்டில் வச்சிருந்தாரு. ஆனால் annamalai போனதுக்கப்புறம், Annamalai யை மாற்றினதுக்கப்புறம் ரொம்ப சர்வசாதாரணமாக திமுக இருக்கு, திமுகக்கு எந்த நெருக்கடியும் கொடுக்குற மாதிரி கட்சிகள் கொடுக்குற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மூத்த பத்திரிகையாளர் மணி பேட்டி கொடுத்திருக்காரு. மணியுடைய இன்டர்வியூ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக உலக நாடுகளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண மத்திய அரசாங்கம் பல குழுக்களை நியமிச்சிருக்காங்க. அதுல கனிமொழி அவர்களும் ஒரு குழுவில் இருக்காங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யாவுடைய தலைநகர் மாஸ்கோல ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக அந்த குழு ரஷ்யா வந்து போயிருக்கு. ஆனால் உக்ரைன் ரஷ்யா இடையேயான மோதல் இன்னும் முடிஞ்ச மாதிரி தெரியல. உக்ரைன் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரஷ்யாவுடைய தலைநகர் மாஸ்கோ இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய விமான நிலையத்தில் ட்ரோனை வச்சு அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதில் மாஸ்கோ விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கு. இந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய எம்பிக்கள் குழு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மாஸ்கோ புறப்பட்டு போயிருக்காங்க. ஆனால் அங்கே விமான நிலையம் மூ மூடப்பட்டிருக்கா, அதனால் ஃப்ளைட்டு தரையிறங்க முடியலை. கனிமொழி அவர்கள் போன ஃப்ளைட்டு தரையிறங்க முடியலை. சிறிது நேரம் பார்த்தீங்க அப்படின்னா வானத்திலே வட்டம் அடிச்சிருக்கு. பிறகு நம்ம இந்தியன் கவர்மெண்ட் தொடர்பு கொண்டு அங்கே பேசி அதன் பிறகு பார்த்தீங்கன்னா விமான நிலையம் திறக்கப்பட்டு எல்லா எம்பிக்களும் பத்திரமாக தரையிறக்கப்பட்டிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.